அழுத்தம் கொடுப்பதாக இருந்தால் இந்த திருகோணமலையை தாங்கோ. இந்தியாவின் கூட்டாட்சி குலைந்து விடுமா, எல்லாரும் tamilnadu பிரிந்து விடுமா?
இலங்கை தமிழர்களுக்கான ஒரு தீர்வை கொடு.
தமிழர் தேசத்திற்கான தன்னாட்சி உரிமையை கொடு. ஆனா இவர்களுடைய அழுத்தம் எதனை ஒட்டி இருக்கு என்பதுதான். உரிமையை கொடுப்பதற்காகவும் பாதுகாப்பை வழங்குவதற்காகவும் மீதி இருப்பவர்களுக்கு கட்டுப்பாடுகளையும் உரிமைகளையும் மறுக்கப்பட்டு அடுக்கி ஒடுக்குவது வந்து.
மறக்கப்படும்.
வணக்கம் வினோயன், என்ன நடக்கு இலங்கையில்?
வணக்கம் மோகன்ராஜ்.
என்ன நடக்கு?
இலங்கையில பல பல விடயங்கள் நடக்குது. அதிலே வந்து இந்தியாவை இலங்கை தமிழர்களுக்கான ஒரு தீர்வை கொடு என்ற ஒரு குரல் எழும்பி இருக்கு தற்போது.
உண்மையிலேயே தமிழக முதல்வர் stalin அவர்கள் வந்து இந்தியா பிரதமருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுகிறார். ஒரு இதுல வந்து என்ன பார்க்கணும் என்றால் இன்றைய அலாசல் என்ன, இந்த காணொலியான அலாசல் என்னன்னு பார்த்தால் பூகோள அரசியல். இலங்கை ஈழத்தமிழர்களுக்கு இந்த பூகோள அரசியலுக்கு என்ன சம்பந்தம், என்ன நடக்குது, இந்த பூகோள அரசியல் வந்து எவ்வாறு இலங்கை தமிழர்களுக்கு செல்வாக்கு செலுத்த போகிறது என்ற ஒரு விடயம் தான் இன்றைய காணொலியாக அமையப் போகிறது.
அதிலே வந்து இந்த மு க stalin அவர்கள் பிரதமருக்கான கடிதத்தில் வந்து பல பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கார். இந்த விடயத்தில் முக்கியமாக சொல்ல வேண்டியது வந்து இலங்கை தமிழர்களுக்கான ஒரு தேசத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்ற ஒரு வகையிலையும், அடுத்ததாக வந்து ரெண்டாவது பார்க்க வேண்டியது வந்து வடகிழக்கு மாகாணங்களை தமிழர் பாரம்பரியமாக வாழ்கின்ற மாகாணம் என்ற ஒரு அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் என்ற ஒரு முன்மொழிவை வந்து பிரதமர் இலங்கைக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு முன்னெடுப்பு சொல்லியிருக்கார்.
அடுத்ததாக வந்து இன்னொரு முக்கியமான விடயம் சொல்றேன், இந்த தமிழர் தேசத்திற்கான தன்னாட்சி உரிமையை கொடு. அடுத்தது வந்து மலையக தமிழர்களுக்கான பாகுபாடு இன்றிய ஒரு சமத்துவமான குடியுரிமையை கொடு என்ற போன்ற விடயங்களை உள்ளடக்கிய ஒரு கடிதமாகத்தான் இருக்கிறது. அப்ப அண்மையில வந்து அரசியல் யாப்பு சீர்திருத்தம் வந்து மேற்கொள்ளப்பட போகிறதாக அனுர அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இதனை ஒட்டி வந்து gajendrakumar அணியினர் வந்து தமிழகத்துக்கு சுற்றுப்பயணம் ஒன்று மேற்கொண்டு தமிழக அரசியல்வாதிகள், பொது அமைப்புகள் மற்றும் முக்கியஸ்தர்களை சந்தித்து அந்த தன்னாட்சியான தமிழர் தேசத்தை உருவாக்க வேண்டும், குறிப்பாக சமஷ்டியை இலங்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும், அதற்காக இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்த வேண்டும் என்று பல்வேறுபட்ட பிரச்சாரங்களை யாரு முன்னெடுத்திருக்கிறார்கள், தமிழ் தேசிய பேரவை தலைமையிலான gajendrakumar அணியினர் முன்னெடுத்திருந்தார்கள்.
அங்கீகரிக்க வேண்டும் பேரவை என்ற இந்த
அப்ப இது தொடர்பாக நான் ஒரு கடிதமாகத்தான் மு க stalin என்ன சொல்றேன்னா, அப்படி தமிழ் தேசிய பேரவையில என்னெல்லாம் வந்தாங்க, இலங்கையில நிறைய பேர் வந்து எங்களிடம் கதைத்திருக்கிறார்கள், இந்த சமஷ்டியை வலியுறுத்த வேண்டும். அப்ப ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஒரு நாட்டின் பிரதமருக்கு கூற வேண்டிய என்னுடைய கடமை.
அதிலே வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மற்றும் வந்து தொப்புள் கொடி உறவுகளான இலங்கை தமிழ் மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒருவனாக நான் இந்த கடிதத்தை நான் உங்களுக்கு எழுதுகிறேன். இந்த கடிதத்தின் மூலமாக நான் உங்களுக்கு கூற விளைவாவது கூட்டாட்சியே இலங்கையின் இனப்பிரச்சனைக்கு சரியான தீர்வாக அமையும். இந்த தீர்வை, இந்த கூட்டாட்சி தீர்வை வந்து இலங்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்தியா நிச்சயமாக வலியுறுத்த வேண்டும். அதுவும் வந்து பிரதமர் மோடி வலியுறுத்தினால்தான் கேட்பாங்க. ஏன்னா வந்து பிராந்திய வல்லரசுகள் ஒரு தாக்கம் வந்து இலங்கைக்கு எப்போதுமே செல்வாக்கு செலுத்தும். அதாவது வந்து இதான் இந்த பூகோள அரசியல நிச்சயமா பார்க்க வேண்டியது. சீனாவாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, இலங்கை அரசியல் பரப்புல வந்து அதிகப்படியான காய் நகர்த்துக்களை மேற்கொள்ளக்கூடிய ஒன்று.
உண்மையிலேயே வந்து பூகோள அரசியல் வந்து செல்வாக்கு இந்தியா வந்து அழுத்தம் கொடுக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். இந்தியா அழுத்தம் கொடுத்தால் ஒரு மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி அமெரிக்கா அழுத்தம் கொடுத்தாலும் மாற்றம் ஏற்படும். ஆனா இவர்களுடைய அழுத்தம் எதனை ஒட்டி இருக்கு என்பதுதான் அடுத்த கேள்வி.
இலங்கை தமிழர்களுக்கு தீர்வினை கொடுப்பதனால் இந்தியாவுக்கு ஏதாச்சும் நன்மை இருக்குதா என்று பார்த்து இந்திய அரசாங்கம் வந்து ஏதாச்சும் ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா இந்த கடந்த மாநசபை இலங்கைக்கான ஒரு தீர்வாக இந்தியா வரையறுத்த போதிலும் இதுல வந்து முக்கியமாக குறிப்பிடப்படுற ஒரு குறைபாடாக சொல்லப்படுறது வந்து இந்தியாவும் இலங்கை அரசும் இலங்கை அரசுக்கும் இந்தியாவுக்கும் இடையில நடந்த ஒப்பந்தம் தவிர இலங்கை தமிழ் மக்களுடனான பிரதிநிதிகள் சம ஒப்புதலுடன் இது நடந்ததா என்ற ஒரு கேள்வியிலும் இங்கே எழுப்பப்பட்டிருக்கு.
பாதிக்கப்பட்ட தரப்பு வந்து அதுக்கு இணைக்கப்பட்டதா ஒப்பந்தம் பண்றது கேள்வி. அப்ப இதுல வந்து இந்த பூகோள அரசியல பார்க்கணும். அந்த யாரு மு க stalin அவர்கள் என்று எழுதியிருக்கிறார். ஆனால் மு க stalin தான் அவருடைய அப்பா தான் இலங்கையில் உள்நாட்டு யுத்தம் நடைபெறும் போது tamilnadu முதல்வர் இருந்தால் அது பாரிய ஒரு விமர்சனம் வந்து இருக்கிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும்.
ஒரு பேரும் இருக்கட்டும்.
இப்பொழுது ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறேன். tamilnadu அரசாங்கம் இப்பொழுது மட்டுமில்லை, வளமையாகவே இவ்வாறு இலங்கை தமிழர்களுக்கான நீதியை வேண்டி கடிதம் எழுதி கொண்டுதான் இருக்குது. ஆனால் இந்திய அரசாங்கம் தங்களுடைய மறுமுகம் என்று ஒரு விடயம் இருக்குத்தானே, சரியான முகத்தை காட்டுவதில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டு இந்திய அரசாங்கத்தின் மீது தமிழ் மக்கள் முன்வைத்து வருகிறார்கள். ஏனென்றால் இந்திய அரசாங்கம் இலங்கை மீது ஒரு அழுத்தத்தை பிரயோகிக்கும் போது ஏதாச்சும் ஒரு லாபத்தை எதிர்பார்க்குதா, தமிழ் மக்களுக்கு தீர்வை கொடுப்பதால் இந்தியாவின் கூட்டாட்சி குலைந்து விடுமா, அதாவது tamilnadu பிரிந்து விடுமா என்ற ஒரு பயம் வந்து இந்திய மத்திய அரசாங்கத்திடம் காணப்படுகிறதாகவும் கருதப்படுகிறது. அப்ப இதனால் தான் இந்த இந்தியா வந்து எப்பொழுதுமே இலங்கைக்கான ஒரு சமஷ்டியை கொடுப்பதில் பின் நிற்கிறது என்ற ஒரு கருத்து.
அதையும்
அப்ப சமஷ்டியை தான் கொடுக்கல, அப்ப ஏதாச்சும் கொடுக்கத்தானே வேணும், நம்பி இருக்கிறாங்களே என்ற மாதிரி தான் மாகாண சபை தேர்தல் இந்த மாகாண சபையை கொண்டு போய் சேர்த்தது. அதுவும் அந்த ஒற்றையாட்சிக்குள்ள சேர்க்கப்பட்டது.
சேர்த்தது நிச்சயமா.
அப்ப இதைத்தான் gajendrakumar அணியினர் வந்து நாங்கள் ஒற்றையாட்சிக்குள் வாருகின்ற மாகாண சபையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றெல்லாம் ஒரு போராட்டம் மட்டும் ஏற்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் தமிழரசு கட்சி வந்து என்னண்டு கொஞ்சம் எடுத்துக்கொள்வோம், பிறகு அடுத்தடுத்த மூவ் பண்ணுவோம் என்ற இன்னொரு கட்சிக்கும் காணப்படுகிறது. அப்ப இந்திய அரசாங்கம் எந்த ஒரு லாபம் அற்ற விதத்தில் இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்காது என்பது என்னுடைய கருத்து. அப்படி அவர்கள் என்ன அழுத்தம் கொடுப்பதாக இருந்தால் இந்த திருகோணமலையை தாங்கோ அந்த மாதிரி தான் இருக்க போது.
அவங்க தேவைப்பாடு நிறைய இருக்கு என்ன
அப்படி திருகோணமலையை நாங்கள் கொடுக்கிறதா இருந்தாலும் அங்க அமெரிக்காக்காரன் வருவான், வந்துட்டு எனக்கு தராம நீ என்ன அங்க கொடுப்பாய், அடுத்தது சைனாக்காரன் வருவான், எனக்கு தராம நீ என்ன கொடுப்பாய் என்ற மாதிரி தான் மாறி மாறி இலங்கை தமிழர்களை வைத்து இந்த உலக அரசியல் வந்து அரசியல் நாடகம் தான் நடத்தப்பட போகிறதே தவிர இதற்கான நிரந்தரமான தீர்வினை சரியான முறையில தற்காலத்தில் வழங்கப்படுமா என்பது வந்து கேள்விக்குரிய ஒரு விடயம்.
இல்ல முக்கியமாக சொல்லணும், நீங்க சொன்ன கருத்தின்படி இலங்கை சொத்து இலங்கைக்கு சொந்தமோ இல்லையோ பல தரப்பட்ட நாடுகளுக்கு சொந்தமாக போகின்றது, சொந்தமாக துடிக்கின்றன என்ற ஒரு உண்மை. அதில் வந்து இந்த செய்தியை தொடர்பாக மேலதிகமாக பார்க்க வேண்டிய விடயம் என்னன்னா வந்து இந்தியாவு திடீரென்று மு க stalin தமிழ் மக்கள் மீது ஒரு அக்கறை, gajendrakumar அவர்கள் போயிருந்தாங்க. அதையும் தாண்டி திடீரென்று அக்கறை என்ற ஒரு விடயம் என்று பார்த்தா தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து இலங்கை தமிழர் பிரச்சனை என்ற வந்து எந்த ஒரு காலகட்டத்திலும் மிக முக்கிய பேசுபொருளாக தான் காணப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் வந்து வருகின்றது இந்த ஆண்டு தேர்தல் வருகின்றது, மாநிலங்களவைக்கான தேர்தல் வருகின்றது. இந்த தேர்தலில் முதலமைச்சர் தேர்தலாக அமைகின்றது. இந்த முதலமைச்சர் தேர்தல் வரும்போதெல்லாம் எப்பொழுதெல்லாம் தேர்தல் வருகிறதோ அப்போதெல்லாம் இலங்கை பிரச்சனை பேசப்படும் என்ற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் இந்த பேச்சும் நடைபெற்றிருக்கா என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
உண்மையிலேயே இந்த தமிழ்நாட்டில் தேர்தல் வரும்போது முக்கியமாக சில விஷயம் கதைக்கப்படும். என்னென்னு பார்த்தால் இந்த மீனவர்கள் பிரச்சனை, மற்றது வந்து இலங்கை தமிழர்களுடைய பிரச்சனை என்று இந்த தமிழ்நாட்டு அரசியலில் வந்து பாரம்பரியமாக சில பேர்கள், சில அரசியல்வாதிகள் வந்து தமிழ்நாட்டில் உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள்.
தமிழர் மீனவ பிரச்சனை.
இந்த ஈழத்தமிழர்களுக்கு உரிமைகளை பெற்றுக் கொடுக்கணும், தன்னிறைவை பெற்றுக் கொடுக்கணும் எல்லாம் பல பேர் முயற்சி செய்கிறார்கள். அதை நான் பேர் குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் சில அரசியல்வாதிகள் வந்து இதை வைத்து அரசியல் செய்வதற்காகவும் தமிழ்நாட்டில் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமா
அப்ப இந்த கடிதம் வந்து உண்மையில வரவேற்கக்கூடிய விடயம். ஏனென்றால் இலங்கை தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பூகோள அரசியல் வந்து முக்கியத்துவம் பெறுகிறது. அதுவும் gajendrakumarுடைய அந்த நடவடிக்கை வந்து ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விடயம் தான்.
பாராட்டப்பட வேண்டியது.
இப்பொழுது ஐரோப்பாவுக்கும் சென்றிருக்கிறார்கள். அப்ப ஐரோப்பாவிலே வந்து ஒரு சப்போர்ட் வருமா என்றதை வந்து எதிர்காலத்தெல்லாம் பார்க்கணும். இப்படி தொடர்ச்சியாக நாங்கள் gajendrakumar gajendrakumar என்று சொல்றதால நீங்க சொல்லலாம் gajendrakumarுடைய செம்பா நீங்கள் என்று கேட்கலாம்.
பாபா அங்க இருந்து யாரும் கடிதம் எழுதுறாங்களோ தெரியாது.
அவ்வாறு இல்லை. யார் யார் எப்பொழுது இதுக்கு சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவருடைய பெயரை உச்சரித்து அவர்களுக்கான ஒரு என்ன சொல்றது, எங்கள் சார்பான ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது வந்து நல்லபடியா.
இல்ல அப்படிதான் பாரகலமாக sumanthiran மற்றும் சாணக்கியன் அணியினர் இந்தியா போனாலும் நாங்க அதையும் பெருமையாக கதைப்போம். என்ன
இந்தியாவுக்கு போனா கதைப்போம். ஆனா இந்தியாவுக்கு போய் அவர்கள் என்னத்தை கதைத்தார்கள்? இப்ப gajendrakumar அணியினர் கூட இது வந்து தமிழர்களுக்கு எதிரான கருத்துக்கள் வெளியிட்டிருந்தால் கூட நாங்கள் அதையும் வந்து தெரிவிப்போம் நிச்சயமாக.
நிச்சயமா
அப்ப சரியான முறையில் யார் செயற்படுகிறார்களோ அவர்களை பற்றிய ஒரு விளக்குரைகளை வழங்குவது எங்களுடைய கடமை என்பதன் அடிப்படையில். ஓகே, இந்த எப்படி வெளிநாடுகளில் வந்து இலங்கையில சமஷ்டியை நடைமுறைப்படுத்துவதற்கு பல்வேறுபட்ட அழுத்தங்கள் அப்படி இப்படியெல்லாம் இருக்கிற அதே நேரத்தில் வந்து இலங்கை உள்நாட்டுக்கு இருந்து வந்து சில பேர் இந்த சமஷ்டிக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார்கள். யார்?
நிச்சயமா நாமல் ராஜபக்ச கட்சியுடனான சந்திப்பில் வந்து நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்கு. அதுலேயும் வந்து ஒரு அரசியல் அமைப்பை திருத்துவதற்கு இலங்கை அரசாங்கம் என்பது வந்து தகுதியற்றது என்ற வகையில் காரணத்தை குறிப்பிட்டிருக்கிறார். ஏன்
குறிப்பாக அவர் என்ன சொல்றாங்கன்னா, ஒழுங்கா நீங்க கல்வி சீர்திருத்தத்தை கொண்டு வர நீங்கள் வந்து எப்படி நீங்க அரசியலமைப்பை சீர்திருத்த போறீங்க, இந்த அரசியலமைப்பை சீர்திருத்துற வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்க இந்த 5 வருஷத்துல ஆட்சியை செஞ்சு போட்டு வீட்டை போங்கோ என்ற மாதிரி தன்னுடைய கருத்துக்களை செஞ்சிருக்கு என்ன சொல்லி இருக்கிற.
சொல்லியிருக்கிறார்.
குறிப்பாக இன்னொரு முக்கியமானதோட சொல்ற, இவர்கள் வந்து இந்த அரசியல் அமைப்பின் மூலம் நாட்டுக்கு நல்லா செய்ய போற இல்ல, அந்த இது ஒட்டியாட்சியை ஏத்தம் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்த போற, என்ன ஒட்டியாட்சியை நீக்கிவிட்டு சமஷ்டியை நடைமுறைப்படுத்தி நாட்டை பிளவுபடுத்த போகிறார்கள் என்ற ரீதியிலெல்லாம் தன்னுடைய கருத்துக்களை பயன்படுத்தி வருகிறார்கள்.
நாட்டை பிளவுபடுத்த போகிறார்கள்.
அப்ப இந்திய அரசாங்கமும் சரி அமெரிக்க அரசாங்கமும் சரி இலங்கைக்கு ஒரு சமஷ்டியை கொண்டு வாங்கோ என்ற ஒரு வழி அழுத்தத்தை கொடுத்தாலும்
கொடுத்தாலும்
ஆனால் உள்நாட்டில் இருப்பவர்கள் வந்து குழப்பு விதமாகத்தான் காணப்படுகிறது. இந்த நேரத்துல தமிழ் மற்றும் சிறுபான்மை இனத்தவர்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்பதால் தங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக ஒற்றுமையாக செயற்பட வேண்டும்.
அதிலே வந்து அரசாங்கத்தின் நிலைப்பாடு எப்படி இருக்குன்றதையும் தாண்டி விஜித ஹேரத் அவர்கள் அண்மையில் இந்த அரசியலமைப்பை பற்றி குறிப்பிடும்போது தமிழ் மக்களுக்கான இனப்பிரச்சினைக்கான ஒரு தீர்வாகத்தான் இந்த வரப்போகின்ற அரசியலமைப்பு அமையும். இந்த அரசியலமைப்பு தமிழ் மக்கள் ஒருபோதும் ஏமாற்றாது என்ற வகையில் கருத்துக்களை தெரிவிச்சு, இது வந்து சமஷ்டி தொடர்பான சம்பாஷணையா என்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அது அப்படியும் இருக்கட்டும், ஏதோ ஒன்று இருக்கு. ஆனால் எப்பொழுதும் என்ன இருந்தாலும் மக்களுடைய இறமை என்பது வந்து பாதிக்கப்படக்கூடாது. மக்களுடைய விருப்பம், மக்களுடைய சுதந்திரம், மக்களுடைய உரிமைகளை பாதுகாத்த ஒரு அரசியல் ஜாப்பு தான் உருவாக்கப்படணும். மக்கள் மக்கள் என்று கூறினது வந்து நான் சொன்னது 2.5 கோடி மக்கள் தான். ஒரு பகுதியினருக்கு அல்லது 75 வீதமானவர்களுக்கு உரிமையை கொடுப்பதற்காகவும் பாதுகாப்பை வழங்குவதற்காகவும் மீதி இருப்பவர்களுக்கு கட்டுப்பாடுகளையும் உரிமைகளையும் மறுக்கப்பட்டு அடுக்கி ஒடுக்குவது வந்து ஒரு சமத்துவம் இல்லை.
மறக்கப்படும்.
அப்ப 100 வீதத்துக்கும் சமனாக எல்லோருக்குமே உரிமைகள் வழங்கப்பட வேண்டும். ஒருவரை பாதுகாப்பதற்காக இன்னொருத்தரை துன்புறுத்துவது வந்து மிகவும் ஒரு கொடிய ஒரு செயல்.
நிச்சயமா.
இதனை தவிர்க்கப்பட்ட ஒரு அரசியல் ஜாப்பு இலங்கைக்கு உருவாக்கப்படும் போது சிறந்தது ஒரு தேசத்தை கட்டியெழுப்ப முடியும். பார்ப்போம் வருங்காலத்தில் இவ்வாறான அரசியல் யாப்பு எப்படி வரப்போகிறது என்பதனை. தொடர்ச்சியாக இவ்வாறான செய்திகளை நாங்கள் அறிந்து கொள்வதற்கு என்னத்தை அணுக வேண்டும்.
யாழ்ராஜ் யூடியூப் சேனலை.
நன்றி.